Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். வழக்கம் போல் காலையில் எழுந்துச்சி சாமியில் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். வணக்கம்.
போயிட்டீங்களான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் அவர் வருவாரா?
அது அவரு ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
ஓ சரி சரி சரி. இந்தாங்க. ஆ
இங்கே கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமைனா கடை மூடிடும்.
ஆ ஆ
இங்கே உட்கார முடியல, அங்கே கடை.
ஆ அங்கே உட்காரு. சரிங்க, வரேங்க.
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க? லுங்கி கட்டினீங்களா?
சொல்ல ஆ வீட்டில் தான் கிடக்கு, அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி போட்டுக்குவேன்.
லுங்கி கட்டினீங்களா? சரி சரி சரி, வரட்டுங்களா?
ஆ.
ஒரு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், தக்காளி சாதம்.
என்ன சாப்பாடு அது?
கட்டுங்களா?
ஈவினிங் நல்லா தான் இருக்கு. ஆ, நான் அஞ்சு ஆறு மணிக்கு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு.
ஆ சரி சரி, இந்தாங்க சாப்பிடுங்க. அவர் இல்லைங்களா?
அவரு நைட்டு டியூட்டிக்கு போனாருக்கா, வரல லேட்டாகும்னு சொன்னாரு.
சரி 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 சரி. வேற என்ன படுத்துட்டீங்க? உடம்பு முடியலைங்களா? என்னாச்சு? ஜுரம் அடிக்குதுங்களா? டாக்டர் கிட்ட போனீங்களா? மருந்து மாத்திரை ஏதாவது போட்டீங்களா? மருந்து மாத்திரை ஏதாவது சாப்பிட்டீங்களான்ற.
இல்லைம்மா இல்லைம்மா, நான் வெளியே வெளியே போகலாம், வெளியே போகலாம்.
ம் ஆ அப்படிங்க.
அது போறிய போகலாம், கூட்டிட்டு போகலாம்.
சரியா, சரி சாப்பிடுங்க ஐயா. இந்தாங்க, இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு வேளை நைட்டுக்கு ஒரு வேளை போட்டுக்கோங்க, சரியாயிடும். சரிங்களா?
ஒன்று ஒன்றா
ஆ ஒன்று ஒன்று மூணு மாத்திரை இருக்கு. ஆ சாப்பிட்டுட்டு போடுங்க, இப்போவும் நைட்டும்.
ஆ அப்படிதான் போகணும்.
சரிங்களா?
சரிம்மா சரிம்மா.
சரி வரட்டுங்களா?
ஐயோ.
சரிங்க தாத்தா. சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. வணக்கம் தாத்தா. நன்றிங்க நன்றி.
சாப்பாடு என்னடா இது? ஆ, நம்ம ஆள் ஒரு
ஐயா சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க.
உடம்பு சரியில்லை.
God bless you.
Thank you thank you.
அம்மா இல்லையா? அம்மா கிட்ட கொடுத்துறியா? வர வர அம்மா கிட்ட நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அம்மாக்கு தெரியும். ஏன் அங்க இடம் இல்லையா?
எல்லாம் இட்டு போய் இடிஞ்சு கட்டுறாங்க.
என்ன?
ஐயா துண்டு கேட்டேன்.
ஐயா மறந்துட்டேன் ஐயா, சாரி.
ஆ சரி இருக்கட்டும் ஐயா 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 ஆ இருக்கட்டும் ஐயா, ஒன்றும் கிடையாது.
ஐயோ ஞாபகமே இல்லை, டைம் ஆயிடுச்சா? அவசர அவசரமா வந்து நான் மறந்துட்டேன், சாரி. எங்க மத்தவங்க எல்லாம் காணோம்?
மா
எல்லாம் மூளைக்கு பத்துனுங்கிற.
கூப்பிடுறீங்களா அவரை சாப்பிட?
சூப்பர்மா. ஆமா ஐயா, நல்லா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்தது. Thanks thanks.
நானா உக்காந்து சாப்பிட்டு
நல்லா இருக்கு. எப்படி இருக்கீங்க? ஆளே காணோம்.
இங்கதான் இருக்கிறோம்.
நான் வார வாரம் வந்துட்டு தான் இருக்கேன்.
நான் சொன்னாங்க இப்போ
இந்தாங்க தரேன். நான் இங்க வராம போகவே மாட்டேன். கண்ணு தெரியாதோ?
ஆ பாரு,
எங்கேருந்து கூப்பிட்டு வரீங்க?
எக்மோர் வேலை இருப்பாரு.
ஆ
தம்பி மாதிரி என் தம்பி தான் அவன்.
ஓ, நாங்க நாங்க ரெகுலரா வருவோம்.
ஓகே, நாரி நிறுமனா எத்தனை மணிக்கு வரீங்க?
ஆ இந்த டைம் இங்க வந்துருவோம்.
மணிக்கு மணி
இங்க வருவோம், அங்க வருவோம்.
குட்டி வாங்கிக்கிறேன்.
நீங்கள் முக்கலையா?
ஆ இந்த அந்த அந்த கும்பல் இருக்காங்கல்ல, அங்க வருவோம். சாப்பிடு சாப்பிட்றா டேய். ஆ இருக்கிறத தரேன், வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க திடீர்னு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
அந்த மாதிரி தான் இருக்கு சூழ்நிலை.
என்னங்க என் கையில இருக்கிறது தரேன், வச்சுக்கோங்க. சரியா?
ஆ, காலைல நான் போயிடுவேன்.
நீங்க கிளம்புங்க, பத்திரமா பத்திரமா போங்க.
நல்லா
எங்க பூந்தமல்லியா? சரி, ஓகே.
பூந்தமல்லி சுந்தரம் தியேட்டர் பக்கத்துல.
ஆ ஓகே, நாங்கள் அந்த பக்கம் வரும்போது உங்களை பார்க்குறேன். சரியா? வரேன். Thanks Rajan, thanks.
என் பேர் ராஜேந்திரன்.
இந்த உங்களை தான் தேடின்னு வரோம். என்னங்கய்யா? சட்டை எடுத்துட்டு வரலைங்க, அடுத்த வாரம் எடுத்துட்டு வரோம். அதான் உங்களை காணுமே தேடிட்டே வரோம். சாப்பிடுங்க. நான் எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், அடுத்த வாரம் எடுத்துட்டு வரேன். சரியா? ஆ எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, மூணு பேருக்கும் இருக்கு, வாங்கிக்கோங்க. பிளேட் தரவா?
தேங்க்யூம்மா. ஆ இன்னும்
தரேன் இருங்க. ஐயா சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஐயா ஐயா சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, நன்றிங்க.
ஆ ரொம்ப நன்றி.
எப்படி இருக்கீங்க?
ஆமா, வர முடியல.
பொண்ணு ஒன்று
நன்றிண்ணா, thanks.
இங்க ஆளே காணோம்.
ஆமா, நீங்க இருக்க மாட்டேன்றீங்க, அதனால நாங்க இந்த பக்கம் வர்றதே இல்லை.
நாங்க ராத்திரி மணிக்கு தான் இருக்கிறாங்க.
இல்லை
கூட வரல.
இந்தாங்க.
என் நம்பர் கிடைக்க தொடர்பு கொள்ள முடியல.
ரொம்ப நன்றி.
நாங்க கொண்டு வந்துட்டு கூட்டம் எல்லாம் வேஸ்டா போயிடுதா, மவுண்ட் ரோட்ல காலி ஆயிடுது, பிச்சுக்கிறாங்க.
வார வாரம் இங்கே தான் இருக்கிறாங்க எல்லாருமே. எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க எல்லாருமே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நான் தான்.
சரிங்க. மனைவி எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
என்ன கடவுள் தான் வச்சிருக்காரு.
கண்டிப்பா. Thanks.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நீங்க
கீழே இருப்பாருங்கய்யா.
நான் உங்ககிட்ட கொடுத்துட்டுமா? வந்துருவேன். எடுத்து வேஸ்டா வரல போல இருக்கே.
நிறைய வந்தாங்களே, ரொம்ப நாள் ஆளே காணும்.
ஆ, எங்க ஒரே
கோடான கோடி தெய்வம்.
ரொம்ப நன்றி நன்றி. என்ன வேணும் உங்களுக்கு? நானே வர முடியல, வேற நாள வர முடியல.
எங்களை தெரிஞ்ச இப்போ ஒரு ஹெல்ப் பண்ண தெய்வம்.
என்ன வேணும்?
நான் போய் சொல்ல எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆ சரி, என்ன வேணும் சொல்லுங்க.
உங்களை மாதிரி ஒரு தெய்வம் இல்லை, காட்டுறேன் நான்.
ஆ இருக்கட்டும், சரி. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் காட்டலாம் வேண்டாம்.
இல்லை சாமி, உங்களை மாரி இரு சாமி, உங்களை மாதிரி ஆள் தான் நேற்று வாங்கி கொடுத்தாங்க.
வேற என்ன வேணும்?
இங்கே எப்படி பன்னெண்டாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா போட்டு வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ எனக்கு இந்த தேன் பாட்டில் இல்லை ஐயா, தேன் டப்பா மாதிரி பாட்டில், தேன் தேன் தேன், அதில் முந்திரி இந்த பிஸ்தாலாம் போட்டிருக்கோம் சாமி, அது வாங்கி கொடு சாமி.
என்ன வேணும்? தேனி டப்பாவா? ஆமாம், தேனு. அது மாதிரி சாப்பிட்றதுக்கு போட்டு.
ஆ அது தேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆ ஆ ஆ
தேனில் அந்த இது இருக்கும், அது இங்கே கிடைக்காது. கண்டிப்பாக வாங்கி தரேன். நீங்கள் எனக்கு டைம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வேலையா. நூறு பேருக்கு சாப்பாடு தரோம்.
நல்லா இருப்பீங்க,
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு எல்லாரையும் நான் பண்ணணும்.
நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா.
அதான் சொன்னேனே, உள்ள குத்திலாம் நல்லா இருக்கும்.
சரி சரி,
நீங்கள் மேலுக்கு மேலுக்கு தான் போவீங்க.
ரொம்ப சந்தோஷம்,
ஆண்டவர் உன்னை கீழே கீழே வைக்க மாட்டார்.
ரொம்ப சந்தோஷம்.
நாலு பேருக்கு படி அழுகிற சீனை
கண்டிப்பா thanks. நான் வாங்கிட்டு வரேன், சரியா?
சரிதான் ஐயா, நான் சொன்னது.
ஆ சரி சரி. இப்போ படம் ஏதாவது வேணுமா? ஆ நல்லா சார்பாய் நல்லா இருக்குல்ல?
வாண்ட வாண்ட சாமி, அது டார்க்
சரி,
என்னால்.
நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கு ஐயா, ஒன்றும் பரவாயில்ல உங்க புண்ணியத்துல.
Thanks, நன்றி நன்றி. எனக்கு லுங்கி நீங்கள் இல்லை கொடுத்துருக்கணும் அவர்கிட்ட. கொடுத்தாரா? நீங்கள் வந்த அன்னைக்கு நீங்கள் இல்லை, உங்ககிட்ட கொடுக்க சொல்லி ஆ
பை வச்சு அவருக்கு
இவர்கிட்ட தான் கொடுத்தேன்.
அவர் கொடுத்துருவார்.
கொடுத்து ஆ அதுதான். என்ன சாப்பாடு நைட்டு? ஆ சாப்பிடுங்க. எப்படிதான் இருக்கா? ஏண்டா ஏன் வேணாமா?
ஆமா,
ஆ வேணாமா? சாப்பிடு. ஆ என்ன வேணாமா? சாப்பிடலையா? பசிக்கலையா? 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 சரி சாப்பிடு சாப்பிடு. ஆ சரி சாப்பிடு சாப்பிடு. ம் இந்தாங்க, அப்புறமா கொடுங்க. அப்புறமா சாப்பிடுவாரு போல இருக்கு. இதோ சாப்பிட்றாரு. ம் நான் குத்தா சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடு. முடியா? அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடு சாப்பிடு.
பாய் பாய் பாய். நீங்க கேட்ட நன்றி. சாப்பிடுங்க, ஹெல்த் உடம்பு பார்த்துக்குங்க. சரியா? கரெக்ட் அதானு பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி.
அதுதான் தெய்வம்.
அதேதான்.
இந்த பாலில் கூட போட்டு சாப்பிடலாமா?
ஆமா சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. உண்மையில.
சரியா. அடுத்த வாட்டி கை கால்லாம் இஸ்து பூச்சிக்குது தெய்வம்.
ஆ
நான் சொல்ல நினச்சேன், இந்த சாயங்காலமானா கை கால்லாம் இஸ்து பூச்சிக்குது சாமி, அதுக்கு டேப்லெட் ஆ
ஆ சரி. நான் எங்க டாக்டர் இருக்காரு, அவரை கேட்டு டிஸ்கிரிப்ஷனோட கேட்டு வாங்கி தரேன்.
சொல்லுங்க. கை கால்லாம் இப்படி இஸ்து பூச்சிக்குது, பலனும் இல்லை.
உடம்புலாம் சுடுது. சரி ஓகே, சரி ஓகே, நான் அவர் டாக்டரை கேட்டு வாங்கி கொடுத்துடல. ஆ சரி, வரட்டுமா?
அடுத்த ட்ரிப்பு வரும்போது வாங்கிட்டு அடிக்கடி வந்து பாருங்க தெய்வம்.
வாங்கிட்டு வரேன், கண்டிப்பா வரேன்.
எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் வந்து உங்கள் முகத்தில் மூச்சாலே போதும்.
ஐயோ ரொம்ப நன்றி. நான் வரேன் நான். சரியா வரேன், ரொம்ப நன்றி. வேற ஏதாவது வேணா சொல்லு.
நல்லா இருப்பீங்க.